உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ
போல் கார்ட்ஸ். போல் கார்ட்ஸ் வந்து Youtube இல் இருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களோட வியூவர்ஸ்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் உங்களோட வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கல அப்படின்றத கூட உங்களோட வியூவர்ஸ்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறத தவி சொல்கிறத விட நீங்கள் ஒரு ஓட்டாக ஒரு ஓட்டு மூலமாக வந்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும். அதை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னா, ஃபார் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன், அது பாருங்கள். இந்த வீடியோ வந்து ரன் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு கார்டு ஒன்று வந்து கொடுத்துருக்கேன், மேலே ஒரு கார்டு கொடுத்துருங்க, நேயர்கள் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு. அதை கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஆம், இல்லை. சப்போஸ் வந்து ஆம் அப்படின்னா ஆம் அப்படின்னு கொடுத்துருவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருவாங்க. இதன் மூலமாக வந்து தெரிஞ்சுக்க முடியும் நம்மளோட நம்ம பண்ணுற எல்லா வீடியோஸும் நல்லா இருக்கா இல்லை. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வியூவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம சேனலில் நம்ம மாற்றி அமைச்சிக்க முடியும். அதுக்கு வந்து போல் கார்ட்ஸ் வந்து ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். இந்த போல் கார்ட்ஸ் எப்படி நம்ம பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ண உடனே my channel போங்க, video manager. நீங்கள் போல் கார்ட்ஸ் எந்த வீடியோவுக்கு நீங்கள் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை எடிட் பண்ணுங்கள். மேலே கார்ட்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த இடத்துல அந்த கார்டு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்த வந்து பாஸ் பண்ணுங்கள். பாஸ் பண்ணிவிட்டு ஆர்ட் கார்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். தேர்ட் ஒன் போல் இருக்கு பார்த்தீங்களா, க்ரியேட் கொடுங்க. இங்கே கொஸ்டின் நீங்கள் கொடுக்கணும். நம்ம அப்போ கொடுத்த அதே கொஸ்டினவே கொடுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததா, சேவ். கீழே சேஞ்சுன்னு இருக்கும், அதை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். நேயர்கள் முடிவு, சாய்ஸ், நீங்கள் உங்களுக்குன்னு என்ன கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து சாய்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஆட் அனதர் சாய்ஸ்னு கேட்டால் தேடணும்னு ஓப்பன் ஆகும். இப்போது create கார்டு. இப்போது கார்டு க்ரியேட் ஆகிடுச்சு. அதை கிளிக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சேம் அதே தான். இப்போது உங்களோட வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து ரன் ஆகுது. கார்டு இப்போ வரைக்கும் தெரியாது. கரெக்டாக அந்த இடம் வந்தோடனே கார்டு வந்து அங்கே தெரிய ஆரம்பிக்கும். தெரியுதுங்களா? இப்போது நம்ம வியூவர்ஸ் பார்த்துட்டு கிளிக் பண்ணி ஆம் இல்லை ரெண்டில் ஏதாவது ஒரு பதிலை அவங்க கொடுப்பாங்க. நம்மளுக்கு அந்த பதிலுக்கான முடிவு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த போல் ரிசல்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இங்கே வந்து இப்போ நான் ஒன்று ஆம் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஏன் இது வந்து பேக் போயிட்டு நீங்கள் இந்த போல் வீடியோவை வந்து போட்டதுலேருந்து ஒரு நாள் கழித்து அதோட ரிசல்ட்டை நீங்கள் போய் பாருங்கள். எடிட் கொடுங்க. மறுபடியும் கார்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள் போல் ரிசல்ட்ஸ்ன்னு இருக்கும் பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போலோட ரிசல்ட் வந்து கிடச்சிரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.